வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பண்ணையோட மொத்த VaravuSelavu ப்ராஃபிட் எவ்வளோங்கிற மொத்த டீட்டெயில் தான். கோழியெல்லாம் ஃபுல்லாக பிடிச்சி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லைங்க, எருவள்ளியாச்சு. கோழி பிடிச்ச கையோட அடுத்த நாளே எருவெல்லாம் அள்ளியாச்சு. வீக்ஸ் கூட பிடிக்கல, அதுக்கு முன்னாடியே எருவெல்லாம் அள்ளியாச்சு. நான் எப்போவுமே ஃபாஸ்ட்டாக எருவள்ளிடுவேன். இந்த பேட்சில் நம்ம பண்ணையோட மொத்த வரவு எவ்வளோ, மொத்த செலவு எவ்வளோ, அது ரெண்டே டேலி பண்ணால் நம்ம கிடச்சிருக்கிற லாபம் எவ்வளோ, அதை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பண்ண தொடங்க இருக்கிறவங்களுக்கும் புதுசாக பண்ண தொடங்கி இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதனால் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணைக்கு இந்த பேட்ச் வந்து எவ்வளோ குஞ்சுகள் வந்து பிளேஸ் ஆகிருக்குது அந்த டீட்டெயில் பற்றி பார்த்துருவோம். நம்ம பண்ணையில் வந்து 5000 குஞ்சு விடுறதுங்க. அந்த 5000 குஞ்சில் வந்து 25 வீக்ஸு, 2 மார்ட்டாலிட்டி, 4 குஞ்சு வந்து ஷார்ட்டேஜ். நம்ம எண்ணி தான் இருக்கும். 4 குஞ்சு வந்து ஷார்ட்டேஜ். மொத்தம் 31 குஞ்சு கழிச்சது போக 4969 குஞ்சு வந்து நம்ம பண்ணையில் பிளேஸ்மெண்ட் ஆச்சு. அப்போ இந்த பேட்ச் வந்து நம்ம 4969 குஞ்சு வந்து வளர்த்துறோம். குஞ்சு இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணைக்கு என்னென்ன செலவுகள் பண்ணோம்னு கணக்குகளை வந்து பார்த்துருவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மஞ்சிக்கு வந்து 18,000 ரூபாய்ங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சு மஞ்சி வந்து 60 ரூபாய்க்கு இறக்கியிருக்கிற ஒரு சாக்கு வந்து 60 ரூபாய்க்கு இறக்கியிருக்கிற சாக்கு மஞ்சி. இப்போ வந்து சாக்கு மஞ்சி வந்து 200 ரூபா. அதாவது சாக்கு மஞ்சினா பண்ணைக்குள்ளே வந்து கொட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம காலில் வந்து தள்ளி விட்டு எல்லாம் பண்ணையாகமாக இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து அள்ளி கொட்டுற மஞ்சி வந்து வாங்கியிருக்குது. பண்ணை கேட்டுக்கு முன்னாடி வந்து டிராக்டரில் கொண்டு வந்து அல்லது ஏதோ ஒரு வண்டியில் கொண்டு வந்து வண்டியை தூக்கி விட்டு கொட்டிட்டு போயிடுவாங்க. அதை நம்ம அள்ளி உள்ளே போடணும். அது கொஞ்சம் கொஞ்சம் இதை விட அது 2000 ரூபா கம்மி. அதனால நம்ம வந்து அந்த அள்ளி கொட்டுற மஞ்சி வாங்கியிருக்கிறோம். அது வந்து 18,000 ரூபா. உங்கள் ஊருக்கு பக்கத்துல ஏதாவது மஞ்சி ரேட் வந்து இவ்வளோ ஜாஸ்தி ஆயிருக்கா, இல்லை நீங்கள் கடல போட்டு உமி ஏதாவது போடுறீங்களா, எவ்வளோ ரேட்டு, அதெல்லாம் வந்து தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மஞ்சி போடுறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் என்ன விலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கடுத்து பல்பு, நம்ம குண்டு பல்பு வந்து நான் யூஸ் பண்ணுறேன். 100 வாட்ஸ் குண்டு பல்பு தான் யூஸ் பண்ணுவேன். அது வந்து 5 பல்பு போயிருந்துச்சு. அதை வந்து நான் ரீப்ளேஸ் பண்ணது 100 ரூபா. அதில் ப்ரூடிங் பேப்பர் ரோல் வந்து 400 ரூபா. அடுத்து சக்கரை தண்ணி. சக்கரை தண்ணி வந்து எல்லா பேட்சும் வைக்கணுங்கிறது இல்லை, நம்ம எல்லா பேட்சும் வைப்போம் சக்கரை தண்ணி. ஆனால் வந்து இந்த பேட்ச் வந்து நம்ம இது நமக்கு முன்னாடி விட்ட பண்ணைகள் எல்லாம் வந்து கேட்ட விதத்தில் அவங்களதெல்லாம் பூரா ஈக்குவலி கம்ப்ளைண்ட் இருந்ததுனால ஈக்குவலி கம்ப்ளைண்ட் இருந்தால் சக்கரை தண்ணி வைக்கக்கூடாது. இப்படி சக்கரை தண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் 300 ரூபா செலவாகு. அடுத்ததாக வந்து நம்ம கறி வந்து நம்மளுக்கு வந்து 4 மூட்டை செலவாகும் ஒரு பேட்சுக்கு. 4 நாள் 5 நாள் வந்து வெயில் டைமாக இருந்தால் 3 நாள் போட்டால் போதும். நல்லா கொஞ்சம் மழை இந்த காத்தடி காலத்துக்குலாம் 4 நாள் வந்து 4 நாள் 5 நாள் கண்டிப்பாக கறி போடணும். 4 மூட்டை செலவாகும். ஒரு மூட்டை வந்து 1350 ரூபா. நம்ம 4 மூட்டைக்கு வந்து 5400 ரூபா கறிக்கு மட்டுமே. உங்கள் ஊர்ல எல்லாம் கறி என்ன ரேட்டு, நீங்கள் எவ்வளோ மூட்டை பயன்படுத்துகிறீங்க, எவ்வளோ நாள் கறி போடுறீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
அடுத்து ஃபஸ்ட்டு வேக்சினுங்க. வேக்சின் வந்து நம்ம 3 வேக்சின் போடணும், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு. ஆனால் வந்து இந்த டைமில் வந்து கம்பெனிஸ் எல்லாம் வந்து வேக்சின் வந்து செகண்ட் வேக்சின் தேர்ட் வேக்சின்லாம் வந்து ஃபீடுலேயே வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டால் மட்டும் போதும். ஃபஸ்ட்டு வேக்சின் போடுறதுக்கு நமக்கு உண்டான செலவு வந்து 1000 ரூபாய்ங்க. குஞ்சுக்கு 20 பைசாங்கிற விதத்தில் 5000 குஞ்சுக்கு 1000 ரூபா. ஃபஸ்ட் வேக்சின் போட்டதுக்கப்புறம் மேக்ஸிமம் பெருசாக வந்து எந்த செலவும் கிடையாது. 25 நாளைக்கு மேலே புரோட்டோன் வாங்கி கொடுத்தோம். புரோட்டோன் வந்து ஒரு 5 லிட்டர் கொடுத்தோம். அதுக்கு 1750 ரூபா. உங்கள் ஊரில் புரோட்டோன் வந்து நீங்கள் புரோட்டோன் கொடுக்குறீங்களா, சார்கோஃபரால் கொடுக்குறீங்களா? புரோட்டோன் வந்து உங்கள் ஊர் சைடெல்லாம் என்ன ரேட்டு அதை கமெண்ட் பண்ணுங்கள். கரண்ட்டு பில் வந்து ஒரு 1800 ரூபாய்ங்க. நமக்கு வந்து கரண்ட்டு பில் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா வருது. ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா 1500 வரும், ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா 2200 வரும். நம்ம வந்து அதில் வந்து ஆவரேஜாக போட்டு 1800 ரூபா போட்டுருக்குறேன். இதையெல்லாம் வந்து நம்ம கூட்டினா வந்து மொத்த செலவு கணக்கு மட்டும் வந்து 28,750 ரூபா வருது, சரிங்களா? அப்புறம் நம்ம பண்ணை க்ளீன் பண்ணுறப்ப சுண்ணாம்பு, ப்ளீச்சிங் பவுட்ரு, அது இதுன்னு அந்த லொட்டு லொசுக்குன்னு இதர செலவுகள் வந்து ஒரு அந்த 30,000க்கு போட்டுருங்க. 28,750, மீதி 1,250, அதை போட்டால் 30,000 ரூபா செலவு மட்டும் 30,000 ரூபா வருதுங்க. உங்கள் பண்ணைக்கு இதை விட கம்மியாக செலவு வருமா, அதிகமாக செலவு வருமா, அதையெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வரவு கணக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோழி பிடிச்சது அந்த விவரமெல்லாம் பார்த்துடலாம், சரிங்களா? மொத்தம் நம்ம பண்ணையில் வந்து மாட்டால்ட்டி மட்டும் 487 கோழி மாட்டால்ட்டி, 4969 கோழி விட்டதில் 487 கோழி மாட்டால்ட்டி. இந்த வாட்டி மாட்டால்ட்டி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போயிருச்சு. ஏன்னா ஈ கோழி கம்ப்ளைண்ட்டு, அது இல்லாமல் மைக்ரோ பிளாஸ்மா கம்ப்ளைண்ட்டு, சளி கம்ப்ளைண்ட்டு, அதெல்லாம் வந்து கோழி வந்ததுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் கோழி எடுக்கிற வரைக்கும் போகவே இல்லை. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏதோ ஒரு பேட்ச் இந்த மாதிரி தான் வந்து மாட்டிக்கும். ஆனால் நமக்கு இந்த பேட்ச் தான், இந்த ஆடி மாதம் காற்று பேட்ச் தான் வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்குற பேட்சுங்க. நல்ல ஒரு அமௌண்ட்டு பார்க்கலாம் சம்பாரிச்சு. ஆனால் வந்து அந்த பேட்சே காலவாரிருச்சு. 487 கோழி வந்து மாட்டால்ட்டி. மொத்தம் ஒரு 250 கோழி அதிகமாக போயிருக்கு மாட்டால்ட்டி, அவ்வளோதான். எல்லாமே பெரிய கோழியாக போனதுனால இது நமக்கு சர்க்கிள் தான். ரேட்டே அதிகமாக வந்திருக்க வேண்டியது, ரொம்ப FCR வந்து அதிகமாக போயிடுச்சு, கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அடுத்து 487 கோழி மாட்டாளி போனதுக்கப்புறம் 4482 கோழி வந்து நம்ம பண்ணையில் லைவில் இருக்குது, சரிங்களா? அந்த 4482 கோழியில் 29 நாளில் வந்து 150 கோழி வந்து சின்ன கோழி பிடிச்சாங்க. அந்த 150 கோழி இப்போ சின்ன கோழி பிடிச்சதில் 1 470 ஆவரேஜ், 220 கிலோ வந்தது. அதுக்கடுத்து 31வது நாளில் மறுபடியும் 90 கோழி வந்து சின்ன கோழி பிடிச்சாங்க. அது வந்து 1 620 ஆவரேஜ், 145 கிலோ வந்தது. அதுக்கடுத்து மீதி இருக்கிற கோழி வந்து 4242 கோழி, சரிங்களா? அதில் 4242 கோழியில் 38வது நாள் வந்து 2280 கோழி பிடிச்சாங்க. அந்த 2280 கோழி வந்து 2 300 ஆவரேஜ் வந்தது. நான் வீடியோவில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. 5244 கிலோ, சரிங்களா? அன்னைக்கு பிடிச்சது. 39வது நாள் வந்து 1940 கோழி பிடிச்சாங்க. அது வந்து 2 430 கிராம் ஆவரேஜ் வந்துருந்துச்சு. அதையும் நான் வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. 4714 கிலோ அன்னைக்கு வந்தது. நம்ம வீக்ஸ் வந்து 22 கோழிங்க. மொண்டி வெயிட் ஆகி மொண்டி ஆகிருக்கும்ல, அந்த கோழியெல்லாம் 22 கோழி 1,680 கோழி வந்துச்சு. 1,680 ஆவரேஜ் வந்துச்சு. அது வந்து 37 கிலோ வந்தது. இதை எல்லாத்தையுமே கூட்டினோம்னா நம்ம மொத்த கோழி பிடிச்சதோட டன்னேஜ் வந்து பார்த்திங்கன்னா 10,361 கிலோ 500 கிராம், 10,361 கிலோ வந்திருக்குது மொத்த டன்னேஜ். இந்த பேட்ச் வந்து வளர்த்தின கோழி வந்து பிடிச்ச எடைக்கும் வளர்த்தின கோழிக்கும் ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா 2,311 வந்திருக்குங்க ஆவரேஜ். நம்ம போட்ட தீனி, அதை சாப்பிட்டு வந்த கோழி எடை, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம எஃப்சிஆர் வந்து பார்த்திங்கன்னா 1.55ங்க, 1.55 எஃப்சிஆர். அதை வந்து கன்வர்ஷன் எஃப்சிஆராக மாற்றினோம்னா நமக்கு வந்து 1.49 ஆவரேஜை வச்சு கன்வர்ஷன் எஃப்சிஆர் போட்டால் 1.49 வருதுங்க கன்வர்ஷன். அப்போ அதாவது வந்து இப்போ நம்ம போட்டிருக்கிற தீனி வந்திருக்கிற எடைக்கு வந்து ஒரு கோழிக்கு வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்னா உற்பத்தி செலவு ஒரு கோழிக்கு நம்ம 84 ரூபா 90 காசு வந்து ஒரு கோழிக்கு செலவு பண்ணியிருக்கோம் இந்த பேட்சில். இது வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை வச்சு தான் நமக்கு வந்து ஜிசி போடுவாங்க. ஜிசினா நம்ம ரேட்டு, நமக்கு எவ்வளோ கிலோவுக்கு உண்டான ரேட்டுன்னு சொல்லி அந்த ஜிசி சார்ட் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிக்கு தனித்தனியாக வரும், அது வேறுபடும். நம்ம கம்பெனியில் வந்து 84 ரூபா 90 காசுக்கு வந்து ஜிசி ரேட்டு பார்த்தோம்னா நமக்கு 9 ரூபா 90 காசு வருது. அதாவது ஒரு கிலோவுக்கு 9 ரூபா 90 காசு. ஒரு கிலோவுக்கு 9 ரூபா 90 காசுன்னு போட்டு 10,361.5 கிலோவுக்கு நம்ம போட்டோம்னா 1,02,578 ரூபா வருங்க நமக்கு. அதில் வந்து டிடிஎஸ் வந்து பிடிச்சிக்குவாங்க, ஒரு லட்சத்துக்கு 1000 ரூபா பிடிச்சிக்குவாங்க. அப்படி பார்த்தா 1,01,578 ரூபா இந்த பேட்சில் நமக்கு வரும். வரவுனா இது மட்டுமே வரவு கிடையாது. வரவு கணக்கு வந்து பார்த்தோம்னா கோழி எருவு, அதாவது நம்ம கோழி பிடிச்சதுக்கப்புறம் கோழி எருவு வளர்றோம் பார்த்தீங்களா, அது வந்து 5000 கோழிக்கு 1.5 ரூபாயின்னு கணக்கில் வந்து 7,500 ரூபாய்க்கு கோழி எருவு மட்டும் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் சாக்கு, நம்ம தீனி போட்டு மீதியாகின சாக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,150 ரூபாய்க்கு கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் அது ரெண்டே இது பண்ணால் 8,650 ரூபா. அதை வந்து அந்த 1,01,578 கூட்டினோம்னா வந்து 1,10,228 ரூபா வரும். 1,10,228 ரூபா. நம்ம இப்போ அந்த செலவு கணக்கு வந்து 30,000 ரூபா செலவு கணக்கு போட்டிருந்தோம். அதை கழிச்சோம்னா நமக்கு வந்து 80,228 ரூபா இந்த பேட்ச் வந்து மிச்சமாக இருக்கிறது வரும். 80,228 நார்மலாக பண்ணையில் நடக்கிற செலவு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் வராது. இப்போ நம்ம பண்ணையில் என்னோடய ஒப்பீனியன், என்னோடய செலவு VaravuSelavu கணக்கை நான் சொல்லியிருக்கேன். உங்கள் பண்ணையில் எவ்வளோ VaravuSelavu கணக்கு நான் சொன்னதுக்கு உங்கள் பண்ணைக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது அதையெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 80,228 ரூபாங்கிறது வந்து எனக்கு வந்து கம்மியான ரேட்டு தான். ஏன்னா வந்து நல்லா வந்ததுன்னா வந்து எனக்கெல்லாம் 1,25,000 1,30,000லாம் வரணும். இந்த பேட்ச்சு எல்லாமே இந்த ஆடி பேட்ச்சு, இந்த மழை பேட்ச்சு, இதுல எல்லாம் வந்து எனக்கு 1,25,000 ரூபாய்க்கு மேலே தான் வந்திருக்குது. இந்த வாட்டி தான் வந்து காலை வாரிருச்சு. அதுக்கு காரணம் வந்து நம்ம கிடையாது, கோழியில் பிரச்சனை இருந்தது.
இருந்தாலும் வந்து இது வந்து ரொம்ப லோவான ரிசல்ட்டும் கிடையாது, ரொம்ப டாப்பான ரிசல்ட்டும் கிடையாது, டீசெண்டான ரிசல்ட்டு. நம்ம பண்ணையோட VaravuSelavu மொத்த டேலி கணக்கு எல்லாமே இதுதாங்க. 80,228 ரூபா வந்து மீதி ஆயிருக்கு. கம்மியான ரேட்டு தான். எல்லா பேட்சுமே வந்து இந்த மாதிரி வராது. ஒவ்வொரு பேட்ச் இதுக்கு மேலேயும் வரும். 1 லட்சத்துக்கு மேலே மிச்சமாகும். ஒரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 70,000 60,000 அந்த லெவலில் மிச்சமாகும். ஒவ்வொரு பேட்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 80,000 தான் மொத்தமாகவே வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. எப்போவுமே வந்து டாப் ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒரு பேட்ச் வந்து இதாகும், அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ண ஆரம்பித்த காலத்துலேயெல்லாம் வந்து நான் ஆரம்பித்த முயற்சிகள் வந்து அத்தனையுமே ஃபெயிலியர் தான் ஆச்சு ஒரு 2-3 பேட்சுக்கு. ஆனால் வந்து முயற்சிகள் என்னை கைவிட்டதை தவிர நான் முயற்சி பண்ணுறதை கைவிடலை, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தேன். அதனால தான் வந்து இவ்வளோ வருஷமாக இந்த பண்ணையை வந்து சக்ஸஸ் பண்ணி ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குது. சரி, நம்ம VaravuSelavu கணக்கு பார்த்துட்டோம். இந்த வீடியோவை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன எல்லாமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும், எதை பற்றி வீடியோ போடணும்னு சொல்லியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கோம். அடுத்து நான் 2 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட போகிறதில்ல. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோழி பண்ணை வந்து உங்களுக்கு போட்டால் செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு உங்களுக்கு அந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சிடும். ஏன்னா அதில் அவ்வளோ டீட்டெயிலாக ஃபுல்லாக டீட்டெயிலாக போட போகிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? பாய். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.